ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, மீண்டுமாய் Zion TVயின் வழியாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. உங்களை யாவரையும் இந்த நிகழ்ச்சியில வாழ்த்தி வரவேற்கிறேன். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிறதா நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம். இந்த ஜூன் 1ஆம் தேதி ஆண்டவரே ஒரு புதிய ஒரு மாதத்தை எங்களுக்கு கொடுத்து உம்மை ஆண்டவரே மகிமைப்படுத்தும்படியாய் நன்றி செலுத்தும்படியாய் நாங்கள் இந்த நேரத்தில் உம்மை ஆண்டவரை கனம் பண்ணுகிறோம். ஆண்டவரே இயேசுவே, இந்த நேரத்தில் இணைந்திருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தாவே, உமது ஜீவனுள்ள வார்த்தை ஆண்டவரே எங்களோடு இடைப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அடிமை மறைத்து நீர் பேசும் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய வாழ்க்கையில பலன் அடைவார்களாக. கர்த்தாவே, அடிமை மறைத்து நீர் பேசும் ஆண்டவரே. என் வாயில் சொல் பெறுவதற்கு முன்பாக கர்த்தாவின் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். நீரே பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே கூட ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 25ஆம் அதிகாரத்தில் ஒரு அற்புதமான வார்த்தை இருக்கிறது. ஏசாயா 25:6, சேனையில் கர்த்தர் இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்த படுத்துவார். அது கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சரசமும் ஊனும் நிணமுள்ள பதார்த்தங்களும் தெளிந்த பழமையான திராட்சரசம் நிறைந்த விருந்தாயிருக்கும் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் வழியாக கடவுள் சொல்லுகிறார். கர்த்தரே இதை சொல்லுகிறார். கீழே பாருங்க. அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். ஹல்லேலூயா. யார் சொல்வது? கர்த்தர் சொல்லுகிறார். சேனையில் கர்த்தர் சொல்றாரு, இந்த மலையிலே என்று சொல்லுகிறார். ஒருவேளை ஏலகிரி மலை, ஜவ்வாது மலைன்னு இருக்குது. நிறைய மலைகள் நான் போயிருக்கிறேன், ஊட்டி, கொடைக்கானல். ஒருவேளை அந்த மலையில் நின்று பிரசங்கம் பண்ணும் பொழுது எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, இந்த மலையிலே அப்படி என்று சொல்லி நினைத்து கொள்ளுவார்கள். ஆனால் இது இஸ்ரேல் தேசத்தில் இருக்கிறதான கொல்கதா என்கிறதான மலையில கடவுள் ஒரு பெரிய விருந்தை ஏற்பாடு செய்கிறதான ஒரு மிகப்பெரிய தீர்க்க தரிசன வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மலையிலே சகல ஜனங்களுக்கும் ஒரு விருந்தை ஆயத்த பண்றாராம். பூமியில் உள்ள எல்லா ஜனத்துக்கும் அவரை ஏற்றுக்கொண்டு விசுவாசிக்கிற எல்லா மக்களுக்கும் விருந்தது. அது எப்படின்னா, கொழுமையான பதார்த்தங்களும், கொழுமையான பதார்த்தம் என்று சொன்னால் கொழுத்த கன்றை அடியுங்கள் என்று சொல்லுவார்கள். அநேக பழைய ஏற்பாட்டில் தேவ மனிதர்கள் கொழுத்த கன்றை அடித்து புசித்து விருந்து செய்வார்கள். கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சரசம், அதாவது எவ்வளவு பழமையான திராட்சரசம் இருக்கிறதோ அவ்வளவு வேல்யூ தான். 1000 வருஷம் திராட்சரசம் இருக்கிறது, இல்லை 500 வருஷம் என்று சொல்லி சொன்னால் பல கோடிக்கு அதை ஏலத்தில் எடுப்பார்கள். ஏசாயா 25ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சரசம் ஊனும் நினமுள்ள, ஊனும்னா கொழுப்பு, ஊனும் நினம் உள்ள என்று சொன்னால் அதனுடைய தமிழாக்கத்தில் பார்க்கும்போது கொழுப்பு நிறைந்த அந்த விருந்தாக இருக்கிறதாம். அப்போ ஒரு ஆடு அல்லது மாடு அடித்து விருந்து செய்வார்கள் அநேக இடங்களிலே பார்க்கின்ற பொழுது. ஆபிரகாம் கூட 3 புருஷர்கள் வரும் பொழுது அங்கே நல்ல கொழுமையான கன்றை அடித்து அப்பங்களை சுட்டு அங்கே கடவுளுக்கு விருந்து கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அநேக இடங்களில் நாம் பார்க்கிறோம். அப்படி கடவுள் என்ன சொல்றாருன்னா, அந்த மலையிலே, கொல்கதா மலையிலே சகல ஜனங்களுக்கு ஒரு விருந்து ஆயத்தப்படுத்துவார். அது கொழுமையான பதார்த்தங்களும் பழமையான திராட்சரசமும் ஊனும் நினமுள்ள பதார்த்தங்களும் தெளிந்த பழமையான திராட்சரசம் நிறைந்து விருந்தாயிருக்கும். இந்த தெளிந்த என்று சொன்னால் ஒரு மாசு எதுவும் டஸ்ட்டு கிடையாது, கிளியராக இருக்குது, நல்ல சுத்தமான ஒரு பழமையான திராட்சரசம் சொல்லப்படுகிறது. அப்போ இந்த சுத்தமான பழமையான திராட்சரசம் என்று சொல்லும் பொழுது கிறிஸ்து உலக தோற்றத்துக்கு முன்பாக அவர் மரித்தார் என்று நாம் பார்க்கிறோம். இந்த திராட்சை ரசம் என்பது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்கு அடையாளமாயிருக்கிறது, பாடுகளுக்கு அடையாளமாயிருக்கிறது. நமக்காக அவர் சிலுவையில் மரித்த அந்த சம்பவத்தை தான் இங்க சொல்லு. கீழே பாருங்க, சகல ஜனங்கள் மேலுள்ள முக்காட்டையும் சகல ஜனங்களையும் மூடி இருக்கின்ற மூடலையும் இந்த மலையில அகற்றி போடுவார். கல்வாரி சிலுவையில இயேசு கிறிஸ்துவை யார் யார் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, எனது பாவங்களுக்காக, எனது அக்கிரமங்களுக்காக, எனது சாபங்களுக்காக இயேசு மரித்தார் என்று விசுவாசிக்கிற ஒவ்வொரு மனிதர்களுக்காகவும் இந்த விருந்து அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். சகல ஜனங்கள் மேலும் முக்காட்டையும், முக்காடு யார் போடுவார்கள்? அவமானம் நிறைந்தவர்கள், வெட்கம் நிறைந்தவர்கள், வேதனைக்குரியவர்கள், இந்த தேசத்திலே அல்லது கிராமத்திலே சமுதாயத்திலே புறக்கணிக்கப்பட்டவர்கள், அவர்கள் வெட்கத்தோடு முக்காடிட்டு போவார்கள், அவமானத்தோடு போகுவார்கள். இப்படிப்பட்ட நமக்குண்டாயிருக்கிற அவமானங்கள், வெட்கங்கள், துக்கம், சாபம் இவைகளை நீக்கும்படியாகத்தான் அவர் சிலுவையிலே மரிப்பதற்கு அவர் தன்னை ஒப்பு கொடுத்திருக்கிற விஷயத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சகல ஜாதிகளையும் மூடி இருக்கிற மூடலையும் இந்த மலை மேல் அகற்றி போடுவார். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். அல்லேலூயா. யார்? இயேசு கிறிஸ்து. இயேசு மரணத்தை ஜெயமாக விழுங்குவார்.
இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொன்னது எவ்வளவு உண்மையாக இருக்கிறது. எல்லா மனிதர்களும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சகல ஜனங்கள் மேல் இருக்கிறதான மூடலை, முக்காடை அகற்றும்படிக்காகத்தான் இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்திலே அவர் என்ன பண்றாருன்னா மரித்து ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்தும் கண்ணீரை துடைத்து, பார்த்தீங்களா, கண்ணீரை அவர் துடைக்கிற ஒரே அன்பு தேவன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அது மாத்திரம் இல்லைங்க, தமது ஜனத்தின் நிந்தையை, நிந்தை என்று சொன்னால் வெட்கம், அவமானம், வேதனை, இதைத்தான் நிந்தை என்று சொல்லப்படுகிறது. நமக்காக அவர் நிந்தையை சிலுவையில் சுமந்தார். அது நிந்தையை என்ன பண்றாருன்னு சொன்னா, எல்லா நிந்தையும் அவர் என்ன பண்றாருன்னு எடுத்து போட்டு பூமியில் இராதபடிக்கு, அப்ப நிந்தை எடுத்தது மாத்திரமில்லை, இந்த பூமியில் இராதபடிக்கு என்ன பண்றாரு, முற்றிலும் நீக்கி விடுவாராம். Glory to God. எவ்வளவு அற்புதமான ஒரு தேவன். கர்த்தரே இதை சொன்னார், இது வேற யாரும் சொல்லல, கர்த்தரே இதை சொல்லுகிறார். அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லப்படும். அக்காலத்திலே என்று சொன்னால் இப்ப நாம துதித்துக் கொண்டிருக்கிறோம். பாத்தீங்களா, இயேசு மேசியாவாகி இயேசு வருவார், அவர் ஜனங்களை ரட்சிப்பார் என்று கேள்விப்பட்டிருந்த மக்கள் இயேசு மேசியாவை கண்டார்கள். அக்காலத்திலே என்று சொல்லும் பொழுது இப்போ நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலத்திலே இவரே நம்முடைய தேவன் என்று நான் சொல்லுகிறேன், நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? தேவன் இவருக்காக, அதாவது என்ன சொல்றேன்னா, இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களி கூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லப்படும். இன்றைக்கு அநேக மக்கள் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி இன்றைக்கு கர்த்தரை ஆராதனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், அந்த விருந்து கொல்கதா மலையிலே, கல்வாரி சிலுவையிலே நமக்காக அவர் அடிக்கப்பட்டார், பிற்கப்பட்டார், குத்தப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார். இப்படி சிலுவையின் பாடுகளைத்தான் இங்கே ஏசாயா தீர்க்கதரிசியின் வழியாக கர்த்தர் நமக்கு அற்புதமான வார்த்தையை கொடுத்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய கரம் இந்த மலையிலே தங்கும். இன்றைக்கும் இஸ்ரேல் தேசத்தில் அந்த கொல்கதா மலை, சியோன் மலையிலே அங்கே இன்றைக்கும் அவருடைய சமாதானம், அவருடைய கரம் இருந்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் அங்கே வாசம், தாவீதின் நகரம் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய கரம் இந்த மலையிலே தங்கும். கோலம் எருக்களத்தில் மிதிக்கப்படுவது போல மோவாபின் கீழே மிதிக்கப்பட்டு போகும் என்ற அநேக விஷயங்களை அவர் சொல்லுகிறார். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லட்டும், இன்னும் அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். அப்ப எங்கே விழுங்குவார் என்று சொன்னால், ஏசாயா தீர்க்கதரிசி 53 அவர் சொல்லுகிற ஒரு விஷயம் பாருங்க.
அவர் அசட்டை பண்ணப்பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்கம் நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாயிருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங்களை மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமற் போனோம். யார் அசட்டை பண்ணது? இயேசு கிறிஸ்து, மனுஷகுமாரன், தேவகுமாரன், பிதாவாகிய தேவன் நம்மீது வைத்த அன்பின் நிமித்தம் அவருடைய சொந்த குமாரன் நமக்காக உலகில் அனுப்பினார். ஏசாயா 53:4. மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டு எண்ணினோம். நாம் என்ன நினைக்கிறோம்? அவர் கடவுள், அவர் குமாரனை அடிச்சிட்டாரு, சிலுவைக்கு ஒப்பு கொடுத்துட்டாரு என்பதல்ல. தேவன் நமக்கு நம்மீது வைத்த கிருபை, இரக்கம், அன்பினாலே தன்னுடைய குமாரனை இந்த உலகிலே அனுப்பினார். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். பார்த்தீங்களா? நம்முடைய மீறுதல்கள், கடவுளுக்கு விரோதமாய் நாம் எழும்புகிற செயல்படுகிற மீறுதலான காரியம், தேவனுக்கு விரோதமான தவறுகள், கஷ்டங்கள், அவரை வேதனைப்படுத்தின காரியங்கள், இதைத்தான் மீறுதல் என்கிறோம். அப்படிப்பட்ட மீறுதலெல்லாம் அவர் நமக்காக ஏற்றுக்கொண்டு நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன், உலக பிரகாரமாய் நான் கொடுக்கிற சமாதானம் அல்ல என்று ஆண்டவர் சொன்னதை நாம் பார்க்கிறோம். எப்படி சமாதானம்? அவரை தேடும் பொழுது, அவரை விசுவாசிக்கும் பொழுது, அவரை துதிக்கும் பொழுது. அன்பானவர்களே, நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். ஆடுகள் எப்படி வழி தெரியாமல் பாதி மாறி போகிறதோ அப்படி தன் தன் இஷ்டம் போல நம்ம போயிட்டோம். கடவுளை தேடலை, ஏதோ ஒரு வழிபாடுகள், ஏதோ ஒரு நம்பிக்கையில போய் கொண்டிருந்த நம்மை கர்த்தரோ நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தை அவர் மேல் விழ பண்ணினார். கர்த்தரா பிதாவாகி தேவன் தன்னுடைய குமாரன் மேல அக்கிரமத்தெல்லாம் விழ பண்ணினார். அதுதான் கெத்செமனே தோட்டத்திலே இயேசு கிறிஸ்து, பிதாவே இந்த பாத்திரம் நீங்க கூடுமானால் நீங்க படி செய்யும், ஆனால் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியாக கடவுள் என்று 3 முறை ஜெபிக்கிறார். ஆனால் ஆண்டவர் பிதாவாகி தேவன் ஒன்றும் பேசவில்லை. இயேசு ஒரு மனிதனாக மரிக்க வேண்டும். மனிதர்கள் செய்த பாவத்திற்காக, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்பதற்காக, நமது பாவங்களுக்காக இயேசு மனுஷனாக அவர் மரித்தார். மனிதனாகவே அவர் மரிக்க வேண்டும் என்று அவருடைய தீர்மானம் இருந்தது. அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார். ஆனாலும் தமது வாயை அவர் திறக்கவில்லை. எவ்வளோ பொறுமையாய் தேவன் இருந்ததை நாம் பார்க்கிறோம். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுத்த போது அவர் தமது சந்ததியை கண்டு, ஆஹா என்ன அற்புதமான ஒரு அன்பு! சந்ததி, தமது சந்ததியை கண்டு, தமது மக்களை விசுவாசிக்கிற மக்களை, நித்திய ஜீவனை விரும்புகிற சந்ததியை கண்டு அவர் எப்படி சொல்றார்னா, நீடித்த நாட்களாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும்.
என்ன அற்புதமான ஒரு வார்த்தை. அல்லேலூயா. இன்னும் அந்த காரியங்களை நாம் பார்க்கின்ற பொழுது, விருந்து என்று பார்க்கும் பொழுது, யோவான் 6ஆம் அதிகாரத்தில் ஒரு சில வசனங்களை உங்களுக்கு நான் காண்பிக்கிறேன். 6ஆம் அதிகாரம் யோவான் 6:54. என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அப்போ விருந்து என்பது என்னன்னு சொன்னால் இதுதாங்க. அவருடைய மாம்சத்தையும் அவருடைய ரத்தத்தையும் நாம் பானம் பண்ண வேண்டும், புசிக்க வேண்டும். இயேசு எனக்காக மரித்தார் என்பதை நாம் திருவிருந்து என்று நாம் எடுக்கிறோமே. நாளைக்கு சண்டே இல்லைங்களா? அப்போது கம்யூனியன் திருவிருந்து என்று சொல்லி நாம் கர்த்தருடைய பந்தியை நாம் அவருடைய சிலுவை பாடுகள் நினைத்து நாம் புசிக்கிறோமே, பானம் பண்ணுகிறோமே. அதைத்தான் இங்கே சொல்லுகிறார். என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளிலே எழுப்புவேன். என்ன அற்புதமான ஒரு வாக்கு தத்தம். அல்லேலூயா. ஒருவேளை இந்த நாளில வாக்கு தத்தம் எந்த ஒரு வார்த்தை என்று சொன்னால் இந்த வசனத்தை நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அல்லேலூயா என்று சொன்னால் என் மாம்சம் மெய்யான போஜனமாக இருக்கிறது. போஜனம், விருந்து, இது ரெண்டும் ஒன்றுதான். அல்லேலூயா. இந்த மலையில சகல ஜனங்களுக்கு விருந்து ஆயத்தப்படுத்துன்னு சொன்னார் பாருங்க. இதுதாங்க. யார் யார் இயேசுவை ஏற்றுக்கொண்டு உலகிலே பல மொழி என்ன வேறுபாடு எல்லாரும் யார் யார் ஏற்றுக்கொண்டார்களோ அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா? இயேசுவை நம்புகிறீர்களா? உனக்காக இயேசு மரித்தார், எனக்காக உனக்காக அவர் மரித்தார், எல்லா மனிதர்களுக்காக மரித்தார். அதற்காக தன் விருந்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். என் மாம்சம் மெய்யான போஜனமாக இருக்கிறது, என் ரத்தம் மெய்யான பானமாக இருக்கிறது. என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவன் என்னிலே நிலைத்திருக்கிறான், நானும் அவனிலே நிலைத்திருக்கிறேன். Glory to God. என்ன அற்புதமான ஒரு வார்த்தை. ஜீவனுள்ள பிதா என்னை அனுப்பினது போலும் நான் பிதாவினால் பிழைக்கிறது போலவும் என்னை புசிக்கிறவன் என்னாலே பிழைப்பான். என்ன அற்புதமான ஒரு வார்த்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை. ஜீவப்பம் நானே என்று அவர் சொல்லுகிறார். ஜீவப்பம், நான் தான் ஜீவனை கொடுக்கிற தேவன். ஆண்டவர் அற்புதமாய் விளக்குகிறார். ஏற்கனவே தீர்க்கதரிசி மூலமாக சொன்ன பெரிய விருந்து என்று சொல்லுகிறார். அந்த சிலுவை பாடுகளுக்கு அப்புறம் இதெல்லாம் அவர் புசிக்கும் பொழுது நமக்கு நித்திய வாழ்வு உண்டு என்பதை தேவன் நமக்கு அற்புதமாய் நடத்தி இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மலை என்று சொல்லும் பொழுது அது கொல்கதா மலை என்பதை நாம் பார்க்கிறோம். கபாலஸ்தலம் என்று சொன்னால் மண்டையோடு என்று சொல்லுகிறார்கள். மண்டையோட்டுக்கு அடையாளமாக அது சொல்லப்படுகிறதா இருக்கிறது. அப்போ இந்த மலை என்று சொல்லும் பொழுது இன்றைக்கும் இருக்கிறது அந்த ஆபிரகாம் பலி செலுத்தினதான ஒரு இடம். அதே இடத்துல தான் இயேசு கிறிஸ்துவை பிதாவாகிய தேவன் ஒப்பு கொடுத்தார். காட்டி கொடுக்கப்பட்டு அவரை சிலுவையில் அடித்தார்கள். அதைத்தான் பிற்கப்படுகிறதா இருக்கு. அவருடைய சரீரமும் ரத்தமும் பிற்கப்பட்டு அதை நாம் தியானம் செய்து இயேசு எனக்காக மரித்தார் என்று சொல்லி திருவிருந்து நேரங்களிலே நாம் அப்பமும் திராட்சரசமும் வாங்கி விசுவாசத்தோடு நாம் பாவ மன்னிப்பை பெறும் பொழுது நித்திய வாழ்வை நாம் பெறுகிறோம். அவரில் நாம் நிலைத்திருக்கிறோம் என்று சொன்னால் அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்ய மாட்டான். பார்த்தீங்களா? அப்ப பாவம் செய்கிற ஆத்மா சாகும். பாவத்தின் சம்பளம் மரணம். அப்ப அந்த மரணத்தின் அதிகாரியாக பிசாசானவனை தமது மரணத்தினாலே ஜெயித்து மரணத்தை ஜெயமாக அவர் விழுங்குவார் என்று சொன்ன விஷயம். மரணத்தை ஜெயமாக ஜெயித்து நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறார். யார் ஜெயத்தை பெற முடியும்? முடிவு பரியந்தம் நிலைத்திருக்கிறவனே ரட்சிக்கப்படுவான். ஜெயங்கொள்ளுகிறவன் என்னோடு போஜனம் பண்ணுவான், நான் அவனோடு போஜனம் பண்ணுவேன் என்று சொல்லி வெளிப்படுத்தலாம் சொல்றார் ஆண்டவர். அப்ப நாம் ஜெயம் பெறுகிறவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களை, ஏதோ விருந்து என்று சொல்லி சம்பந்தம் இல்லை என்று நினைக்காதீர்கள். நமக்காக தான் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார் ஆவியானவர். சகல ஜனங்கள் மீது இருக்கிற முக்காடை, ஒருவேளை உங்களுக்கு அவமானம், நிந்தை, வேதனை, கஷ்டம் என்று சொன்னால் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு, இயேசுவே என்னுடைய பாவத்தை மன்னியும், நான் உமது மகளாக மகனாக வாழ பிரயாசப்படுகிறேன் ஏசப்பா என்று சொல்லி நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால் நிச்சயமாக நித்திய வாழ்வை நீங்கள் பெற முடியும். நீங்கள் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து திருச்சபையிலே சட்ட திட்டத்திற்கு நீங்கள் கீழ்ப்படிந்து நீங்கள் ஒப்புராகி பாவ மன்னிப்பை பெற்று நீங்கள் இந்த திருவிருந்திலே பங்கு பெறும் பொழுது நிச்சயமாக நித்திய வாழ்வை நீங்கள் பெற முடியும். நித்திய ஜீவன் உங்களுக்கு உண்டு என்பதை தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா! எவ்வளவு அற்புதமான ஒரு தேவன். இப்படிப்பட்ட அன்பு தேவனை நாம் அசட்டை பண்ணாதபடி அவரில் நாம் நிலைத்திருக்கும் பொழுது நிச்சயமாக நித்திய வாழ்வு நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நல்ல ஆண்டவரே, எவ்வளவு நல்லவரப்பா இயேசுவே. இந்த நாளில கூட அற்புதமான ஒரு வார்த்தையை நாங்கள் தியானிக்க கிருபை செய்ய நன்றி ராஜா. கடந்த மாதங்கள் முழுவதும் கண்மணி போல் காத்து இந்த புதிய மாதத்தில் ஆண்டவரே ஜூன் மாதம் 1ஆம் தேதியில் நாங்கள் ஒரு கல்வாரி பாடுகளை தியானம் செய்ய முடியும். ஆண்டவரே, நீ கிருபை செய்தீர், அதற்காக நன்றி ராஜா. இயேசுவே, நீர் கல்வாரியில் அப்பா பட்ட பாடுகள் ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாதப்பா. ஆண்டவரே, தேடி நாங்கள் வாசிக்கும் பொழுது இங்கே கொஞ்சம் அந்த கொஞ்சம் என்று முழு வேதாங்கம் தேடி தேடி நாங்கள் வாசிக்கும் பொழுது எங்கள் மீது வைத்த அன்பு இரக்கம் எவ்வளவு பெரியது என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். நன்றி ஏசப்பா.
உம்மில் நாங்கள் நிலைத்திருக்க தயவு கிருபை பாராட்டும். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் ரட்சிக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தையாக இருக்கிறது. ஒவ்வொரு உள்ளத்தில் இந்த வார்த்தைகள் கொழுந்து விட்டு எரியத்தக்க என் கர்த்தர் இடைபடுவீராக. நன்றி தகப்பனே, நல்ல வார்த்தையை கொடுத்திருக்க ஸ்தோத்திரம். உமக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற வல்லவன் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.